திரைப்பட நடிகர் robo Shankar திடீரென இப்போது உயிரிழந்த சம்பவம் தற்போது ஒட்டுமொத்த தமிழகத்தையும் அதிர்ச்சிக்குள்ளாக்கியுள்ளது. வெறும் நாற்பத்தி ஆறே வயதான இவர் திடீரென மரணமடைந்த விஷயம் பலரையும் அதிர்ச்சியடைய வைத்துள்ளது. மேடை நிகழ்ச்சிகளில் தோன்றி பாடி பில்டிங் மூலமாக பிரபலமாக மாறிய இவர் அதன் பிறகு காமெடி மூலம் தமிழ் சினிமாவுக்குள் நுழைந்தார். அப்படி நுழைந்த இவர் குறுகிய காலத்திலேயே மிகவும் பிரபலமடைந்தார். இவரது காமெடி என்பது தமிழக மக்களை வெகுவாக கவர்ந்தது. வடிவேல், விவேக் போன்ற அளவுக்கு காமெடியில் உச்சம் தொடவில்லை என்றாலும் கூட இவரது காமெடிகள் அனைத்தும் மக்களிடையே மிகப்பெரிய வரவேற்புகளை பெற்றது. இவரின் பாடி லாங்குவேஜ் மற்றும் இவர் பேசும் தோரணை என்பது மக்களிடையே ஈர்ப்பை ஏற்படுத்தியது. அதனாலேயே இவருக்கு படங்களின் வாய்ப்புகளும் ஒரு கட்டத்தில் குவிந்தது. அப்போதுதான் திடீரென இவருக்கு உடல்நிலை பாதிக்கப்பட்டு சினிமாவிலிருந்து விலகி வெகு நாட்கள் கழித்து மீண்டும் மிகவும் ஒல்லியாக காணப்பட்டார். அப்போது இவருக்கு மஞ்சள் காமாலை ஏற்பட்டுள்ளது என்று செய்திகளும் பரவியது. அதை உறுதி செய்யும் விதமாக மஞ்சள் காமாலை நோய் ஏற்பட்டவர்கள் உடல் மெலிந்து போவார்கள். ஆகவே ரோபோ சங்கரும் உடல் மெலிந்து காணப்பட்டார். கிட்டத்தட்ட எண்பது தொண்ணூறு கிலோ இருந்த robo Shankar இந்த மஞ்சக்காமாலை நோய் வந்ததாக சொல்லப்பட்டதற்கு பிறகு நாற்பது முதல் ஐம்பது கிலோவாக மாறிவிட்டார். அந்தளவிற்கு இவரின் எடை என்பது பாதியளவு குறைந்ததாகவும் சொல்லப்பட்டது. அதன் பிறகு இவரது உடல்நிலையை கருத்தில் கொண்டு இவரை இவரது குடும்பத்தினர் பொத்தி பொத்தி பாதுகாத்தனர். அதாவது மஞ்சள் காமாலை நோய் வந்ததாக சொல்லப்பட்டதற்கு பிறகு இவர் படங்களிலும் அதிகமாக நடிக்கவில்லை. உடல்நிலையில் அதிகம் கவனம் செலுத்தினார். அதன் பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக மீண்டும் படங்களில் நடிக்க தொடங்கியிருந்தார் இவர். இதுபோக அவ்வப்போது தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளிலும் பங்கேற்று நகைச்சுவையாக பேசி வந்தார். இந்த நிலையில்தான் இன்றைய தினம் படப்பிடிப்பில் இருந்த இவர் திடீரென மயங்கி விழுந்ததாகவும் அதன் பிறகு அவசர அவசரமாக மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்ட இவர் அங்கே சிகிச்சை பலனின்றி மரணமடைந்ததாகவும் தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. மேலும் இவருடைய மரணம் என்பது எப்படி நடந்திருக்கும் என்று மருத்துவர்கள் சிலரும் அவர்களுடைய கருத்துக்களை கூறி வருகின்றனர். அதாவது இவருடைய மரணம் என்பது கல்லீரல் பாதிக்கப்பட்டதால் ஏற்பட்டிருக்க வாய்ப்பிருக்கிறது என்றும் கூறுகின்றனர். மஞ்சள் காமாலை நோய் வந்துவிட்டாலே கல்லீரல் பாதிப்பு அதிகமாகிவிடும். அதே சமயம் ஆரம்பத்திலேயே இவரது மஞ்சள் காமாலை நோய் கண்டுபிடிக்கப்பட்டு இவருக்கு சிகிச்சை செய்யப்பட்டு விட்டதாகவும், ஆனால் அதற்கு பிறகு மது போன்ற விஷயங்களை துளி கூட தொடக்கூடாது என்றும், அப்படி மதுவை மீண்டும் தொட்டால் இந்த கல்லீரல் பாதிப்பை மீண்டும் குணப்படுத்துவது சாத்தியமே கிடையாது என்றும் மருத்துவர்கள் கூறுகின்றனர். ஆகவே இவரது மரணத்திற்கு இப்போது இதுபோல பல காரணங்கள் மருத்துவர்களால் யூகிக்கப்பட்டு வருகிறது. இது குறித்த உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இது போன்ற தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.